Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஜீரா ரைஸுங்க. இந்த ஜீரா ரைஸ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சைட் டிஷ் கூட தேவையில்லை, சாப்பிட்லாம். இருந்தாலும் சைட் டிஷ்ஷோடு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி தரும். சூப்பராக குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் வச்சு கொடுத்து அனுப்பலாம், நம்மளும் செஞ்சு சாப்பிட்லாங்க. இன்றைக்கி நான் இந்த ஜீரா ரைஸ் என் பொண்ணுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு தான் செஞ்சு தந்தேன். இதை நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு சொல்லி காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள், ஒரு வாணலை வச்சு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதோட 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. வெறும் நெய் ஊற்றி செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் ஆனாலும் 2 ஸ்பூன் எண்ணெய் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேங்க. அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய வச்சுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மிளகாய், பச்சை மிளகாய் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்குங்க. 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அதையும் போட்டுக்குங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் போட்டு செய்யலாம். பாருங்கள், கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் பச்சை மிளகா கருவேப்பிலை வதக்கிட்டு கடலைப்பருப்பும் முந்திரி பருப்பும் போட்டு வதக்கி எடுங்க. அதை வந்து பொறுமையாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு 2 ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்காங்களா, அதையும் எடுத்து போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது பொரியும் போதே இதோட இந்த பூண்டு, வெள்ளை பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் பெரிய வெங்காயத்தையும் போட்டு வதக்குங்க. நல்லா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சு கருக விடாமல் வதக்கி எடுங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இது பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு சின்ன டம்ளர், குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து பாசுமதி ரைஸு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொல பொலன்னு உதிரியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த மாதிரி பொல பொலன்னு உதிரியாக இருந்தால் தான் இதுக்கு சாதத்துக்கு, கிளறின சாதத்துக்கு நல்லாயிருக்கும். பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா பொல பொலன்னு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் பாசுமதி ரைஸு. இந்த சாதத்தையும் நம்ம என்ன பண்ணோம், இதில் நல்லா ஃப்ரை ஆகி வரணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு. சரிங்களா? பொறுமையாக வதக்கி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம இந்த சாதத்தை போட்டு கிளற ஆரம்பிச்சிடலாங்க. சிம்பிளான டிஷ்ஷு, அதே சமயம் ஹெல்த்தியான டிஷ்ஷு, டேஸ்டியான டிஷ்ஷுங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம இப்போ சாதத்தை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு டேபிள் சால்ட்டு தான் போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஜீரா ரைஸு ரெடிங்க. இந்த ஜீரா ரைஸ்க்கு வந்து நம்ம கிரேவி வந்து சன்னா மசாலா இல்லை மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவியோடு வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை வறுவல் ஏதாவது வச்சுக்கலாங்க, உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், அந்தமாரி ஏதாவது வச்சு சாப்பிட்டிங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டான இந்த ஜீரா ரைஸை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபுல் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.